Hello guys, so Mahanadhi serial promo அதை பற்றி பேசியே ஆகணும். என்னென்னா, விஜய் கேட்குறாரு இந்த மாதிரி காவேரி கிட்ட, இந்த மாதிரி யமுனாவை வந்து நீ இந்த விஷயத்துலேருந்து வெளியில் கொண்டு வரதுக்கு நீ என்ன பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது காவேரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் நிவின்க்கும் யமுனாக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நியூஸை கேட்டு யார் ஹாப்பியாவா? கண்டிப்பாக விஜய் தான். விஜய் செம்ம ஹாப்பி, என் ரூட் கிளியர் ஆச்சுப்பா அப்படின்னு விஜய் வந்து ஹாப்பியாக இருக்கார். ஓகே, இது ஒரு பக்கம் சரி, ஓகே ஒத்துக்கலாம். அது எப்படி காவேரி சொன்னால் நிவின் தாலி கட்டணுமா? நீங்கள் உங்கள் தங்கச்சிக்கோசம் சொல்லி நிவின் என்னங்க பண்ணாங்க? எனக்கு ஒன்றுமே புரியல. நிவின் பண்ண ஒரே தப்பு, அந்த ஸ்டார்டிங்கில் நீ வந்து கலெக்டர் ஆகிட்ட அப்படின்னா நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னது ஒரே அது அப்போவே கொஞ்சம் நிவின் கொஞ்சம் இல்லைன்னா இதை எப்போயாச்சும் முன்னாடியே சொல்லியிருக்கணும், இந்த மாதிரி நான் உன்னை லவ் பண்ணல அப்படின்னு. இது எனக்கு சுத்தமாக புரியல. நீங்கள் உங்கள் தங்கச்சி நல்லா இருக்கணுன்ட்டு நிவினை தாலி கட்ட சொல்லுவீங்களா? நிவினும் கட்டணுமா? சத்தியமாக எனக்கு தெரில. உடனே காவேரி என்ன சொல்கிறாங்கன்னா, யமுனா கிட்டே இந்த மாதிரி இந்த சாரீ நீ கட்டிக்கோ, உனக்கு வந்து நாளைக்கு கல்யாணம் கோவிலில், யார் மாப்பிள்ளனா நிவின் தான் அப்படின்னு சொல்லுவோம். யமுனாவும் செம்ம ஹாப்பி, ஓகேங்களா. நிவின் கிட்ட இந்த மாதிரி காவேரி மெசேஜ் பண்ணுறாங்க, நாளைக்கு தயவு செய்து வந்துடுங்க, எங்களை கைவிட்டுறாதீங்க அப்படின்னு. நிவினை மாதிரி ஒரு பாவப்பட்ட ஜென்மத்தை, ஏன்னா டெக்ஸ்ட் பண்ணுறது எக்ஸ் லவர், அது எக்ஸ் லவர் இருந்தால் என்னங்க, ஸோ அதெல்லாம் வந்து பிரச்சனை கிடையாது. அது என்ன நீங்கள் சொன்னால் தாலி கட்டணுமா, அது மட்டும்தான். காவேரி சொன்னால் தாலி கட்டணுமா என்ன? இது சீக்கிரம் தாலி கட்டுற அளவுக்கு போகிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. கண்டிப்பாக கல்யாணம் நடக்காதுன்றது தான் என்னோடய இன்டென்ஷன். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Let's see.